Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதை நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 12ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தையுடைய கடைசி 30ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ஒரு பயங்கரமான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன பயங்கரமான புதன்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான பௌர்ணமியானது வருது. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமியால தான் நாளைய புதன்கிழமை ரொம்ப முக்கியமான புதன்கிழமையாக வந்திருக்கு. ஆக்சுவலி நாளை நாள் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. சாதாரணமாக ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியை விட இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பல மடங்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி நாளைய இந்த தை பௌர்ணமியில் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நாளை நாள் எடுத்துக்க வேண்டிய உணவு என்ன மாதிரி நாம் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம வாழும் பொழுதே சொர்க்கத்தை அனுபவிக்க நாளைய தை பௌர்ணமி நமக்கு கிடைச்ச ஒரு வரமான நாள். இந்த நாளை தவற விடக்கூடாது. இந்த நாளில் நாம் இதை மட்டும் செய்தால் போதும், நம்ம வாழும்போதே சொர்க்கமாக வாழ முடியும். ஆக்சுவலி வாழும்போதே சொர்க்கமாக வாழணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய எண்ணத்துக்கேற்ப சொர்க்கமாக வாழ்கிறோமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான பிரச்சனை, உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம். இதிலிருந்து கொஞ்சமாவது நாம் தப்பித்து நிம்மதியாக இருக்க இந்த மாதிரி தை பௌர்ணமி நமக்கு சிறந்த நாளாக வந்திருக்கு. இந்த தை பௌர்ணமி என்று இதை மட்டும் செய்தால் போதும், நம்ம வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து ரொம்ப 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 விசேஷம். இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, பூச நட்சத்திரத்தில் தான் வந்து பௌர்ணமி வரும். ஆனால் இந்த டைம் தைப்பூசம் இன்னைக்கு வருது, நாளைக்கு பௌர்ணமி வருது. ஆக்சுவலி இன்றே பல முருகன் கோவில்களில் கோலாகலமாக பக்தர்கள் முருகனை கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஸோ இன்று வந்து பூசம், நாளை நாள் பௌர்ணமி. நாளை பௌர்ணமி தினம் விரதம் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடைபெறும். நாளை பலரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டயட்லாம் வந்து நீங்கள் இருந்துகிட்ருப்பீங்கள்ல, அந்த டயட் அப்படிங்கிற இதெல்லாம் தாண்டி நாளை நாள் ஒரு நாள் கடவுளுக்காக முழுசாக மனசை அர்ப்பணித்து விரதம் இருந்து பாருங்கள். டயட்னு பேஷனில் நாம் இருக்கிறத விட டயட் வந்து நாளை ஒரு நாள் விரதமாக இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. முன்னோர்களை விரதம் இருந்து பலனை பெறுவது எப்படி நமக்கு வந்து ஒரு புண்ணியமோ அதுபோல் நாளை நாள் விரதம் இருந்து பலன் பெறுவது ரொம்ப ரொம்ப புண்ணியம். ஆக்சுவலி ஆரோக்கியத்தை பேணி காக்க நாளை நாள் விரதம் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் அறிவுபூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் விரதம் இருந்தாவே போதும். ஆக்சுவலி அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் விரதம் கடைபிடித்து உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லப்படுது. அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த நன்னாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளே வராமல் எல்லாத்தையுமே உங்களால் தடுக்க முடியும். அப்படி என்னடா செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க வாங்க. பொதுவாக பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் பிரபஞ்சத்தினுடைய சக்தி அதிகரித்து காணப்படும். அதாவது இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் நிறைய சக்தியானது இந்த நாளில் காணப்படும். இது அறிவியல் ரீதியாகவும் ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மை. இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியில் நாம் விரதம் இருப்பது, நல்ல விஷயங்களை செய்வது, பிறருக்கு உதவுவது, முன்னோர்களை வழிபாடு செய்கிறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, திருஷ்டி கழிக்கிறது, பரிகாரங்கள் செய்வது, பூஜை புனஸ்காரங்கள் மேற்கொள்வது, கிரிவலம் வருவது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிக பலனை கொடுக்கும் என்பது நம்பிக்கை. அதனால தான் நாளை நாளை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் அழுத்தமாக சொல்கிறேன். அதுலேயும் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினமானது ரொம்ப விசேஷம். நீங்கள் திருவண்ணாமலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிரிவலம் வாங்க. நாளை நாள் போய் பாருங்கள், திருவண்ணாமலையில் கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அவ்வளோ இருக்கும். இந்த பௌர்ணமி என்று வீட்டில் இருக்கிறவங்களும் வெளியில் வந்து நாளை நாள் நிலா சோறு சாப்பிடுங்க. அது உடலும் மனமையும் சரி வலுப்பெற செய்யும். எப்பொழுதுமே நிலவிற்கு கீழ் அமர்ந்து சாப்பிடுவதை விட பௌர்ணமியில் நிலா சோறு சாப்பிடுவது தான் அதிக பலனை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் நீங்கி புத்துணர்வு பெறுவதற்கு இது ஒன்று தான் வழி என்று சொல்லப்படுது. நாளைய பௌர்ணமி தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவன் கோவிலுக்கு செல்லுங்க. அங்கு வழிபட்டு கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் நீங்களும்னு சொல்லி சிவன்ட்டி பார்வதிட்டியும் ஒரு வேண்டுதலை போட்டுருங்க. அப்புறம் தை பௌர்ணமி நாளை நாள் முழுவதும் விரதம் இருங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. சகல செல்வ வளங்களும் கிடைக்கும். மாலை வேளையில் முருகனை தரிசனம் செய்து பின்னர் வெளியில் வரும்பொழுது சந்திர தரிசனம் செய்யணும். பின்னர் உங்களால் முடிந்த அளவிற்கு யாராவது ஒருவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். வாழும் பொழுதே சொர்க்கத்தை அனுபவிக்கிறதுக்கு இது ஒன்று தான் வழி. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தை பௌர்ணமி தினத்தை நாளை நாள் ஒரு நாள் தவற விடாதீங்க.
சுபகாரிய தடை இருக்கிறவங்க, மனதிற்கு பிடித்தவர்களை மணந்து கொள்ள விரும்புபவர்கள் நாளை தை பௌர்ணமி என்று குரு பகவான் வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். நவக்கிரக சன்னிதானத்தில் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் வந்து சாத்தி மஞ்சள் நிற தானியமாக இருக்கக்கூடிய கொண்டக்கடலையை தானம் செய்யணும். இதை செய்தீங்கன்னா மனதில் நினைத்திருப்பவர்களே திருமணம் புரிவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதோடு முருகன் மற்றும் அவருடைய வேலை நாளை நாள் வணங்கி அபிஷேகம் செய்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையுமே அப்படியே பலிக்கும். இந்த மாதிரி தாங்க நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தை பௌர்ணமி வழிபாடு செய்யணும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த தை பௌர்ணமியில் நாம் உணவுகள் வந்து என்ன சாப்பிட்ணுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நமக்கு தெரிந்த அளவு சத்தான உணவு சாப்பிட்றோம். அடிப்படை பொருட்களை இப்போ பார்க்கும்போது அவை எல்லாமே அந்தந்த கிரகங்களுக்குரிய தானியங்கள் என்பது சொல்லப்படுது. உணவு என்பது நம்ம தினமே சாப்பிட இயல்பான ஒன்று. நமக்கு தெரிந்த நிறைய ஃபுட்டுகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சத்தான உணவாக இருக்கிற மாதிரி சாப்பிடுவோம். ஆனால் நம்ம நாளைய பௌர்ணமி கிழமையில் எந்த உணவை சாப்பிடுவது இன்னும் எக்ஸ்ட்ரா சத்து அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளைய புதன்கிழமை பௌர்ணமி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. இந்த பௌர்ணமி வந்து புதன்கிழமை வர்றதுனால நாளை நாள் புதன் கிரகத்துக்கு உரிய நாளாக மாறுது. ஸோ அதனால் புதனுக்குரிய நாளை நாள் உணவுகளை எடுத்துக்கிறது உங்களுக்கும் சரி உங்கள் உடலுக்கும் சரி நல்லது. அதனால் நாளை நாள் புதன்கிழமைக்குரிய உணவு என்னங்கிறத சொல்கிறேன், அதை மட்டும் நாளை நாள் எடுத்துக்கோங்க. நாளை நாள் நீங்கள் விரதம் இல்லாமல் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த உணவு முறையை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாளை நாள் தோசை வகையில் கீரை தோசையை வந்து செய்து சாப்பிடுங்க. கீரை வந்து நாளை நாள் கண்டிப்பாக பண்ணியாகணும். அப்புறம் ரசம் நாளை நாள் வைக்கிறதா இருந்தால் அதில் வேப்பம்பூ போட்டு வைங்க. அப்புறம் பாவக்காயை அமாவாசையில் பயன்படுத்தணும். அப்புறம் மற்ற நாட்களில் வந்து பயன்படுத்துவது ரேருன்னு சொல்லப்படுதுல. நாளை நாள் பாவக்காயை வந்து தொக்கு மாதிரி செய்து சாப்பிடுங்க. அப்புறம் முருங்கைக்காய் இருந்ததுன்னா அதில் சூப் வைங்க. அப்புறம் பாசி பயிரை கண்டிப்பாக சுண்டல் மாதிரி செய்யுங்க. அப்புறம் புதினா கொத்தமல்லி இதில் ஏதாவது ஒன்றில் தோசைக்கு தொட்டுக்க சட்னி செய்யுங்க. அப்புறம் வாழைப்பழம் கண்டிப்பாக நாளை நாள் சாப்பிட்ணும். இத்தனை நாள் நீங்கள் வாழைப்பழம் சாப்பிடாம இருந்தாலும் நாளை ஒரு நாளாவது வாழைப்பழம் ஒன்று ஒன்றாவது வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சாப்பிட்ணும். அப்புறம் கொய்யாப்பழம் சேர்த்த பழக்கலவை ஆக்சுவலி ஃப்ரூட் டெய்லியுமே எடுத்துக்கிறது நல்லது. அதில் பௌர்ணமி புதன்கிழமைங்கிறதுனால கொய்யாப்பழம் சேர்த்த நிறைய பழக்கலவையை எடுத்துக்கோங்க. பழக்கலவையை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி. அதனால் கண்டிப்பாக கொய்யாப்பழம் சார்ந்த கலவையை வந்து நாளை நாள் எடுத்துக்கோங்க. ஸோ இதுதாங்க நாளை நாள் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலன் பெறுங்க.
ஸோ நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும், எப்படி தை பௌர்ணமியில் வழிபாடு செய்து வாழும் போதே சொர்க்கத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் தெரிஞ்சு இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.